பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி அடிக்கிறவங்களுக்கும் மஞ்சள் காமாலை வருது, தண்ணி அடிக்காதவங்களுக்கும் மஞ்சள் காமாலை வருது, ஜாண்டிஸ்.
ம். உண்மை. ம்.
இதில் hepatitis A, hepatitis B, hepatitis C, hepatitis E virus வரையும் இருக்குது.
ம்.
இதுக்கான தடுப்பூசிகள் பெரும்பாலும் வந்தாலும் இந்த ஹெப்படைட்டிஸ் பி போன்ற வைரஸ்களை குணமாக்க முடியாது, கற்றுக்கொள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கான சிகிச்சைகளும் போயிட்டே இருக்கு.
ம்.
என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ லிவரை ஒரு நோய் பாதிச்சிருச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா லிவர்னால என்சைம்களை சரியாக சுரக்க முடியல, ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தடைப்படுது.
ம். ம்.
அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடலிருந்து உறிஞ்சிப்படுற, சிறுகுடலிருந்து உறிஞ்சிப்படுற அந்த சத்துக்களும் பெருங்குடலிருந்து உறிஞ்சிப்படுற நீரும் பார்த்தீங்கன்னாக்க ரத்தத்தில் சரியாக கலக்க முடியல. அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்க உடலுக்கு தேவையான ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே சரியாக பங்கிட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை இந்த கல்லீரல் பாதிக்கப்படுது.
கண்டிப்பாக.
இதனால் பார்த்தீங்கன்னா கல்லீரல் வீக்கம், கல்லீரல் சுருக்கம், லிவர் சிரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் வருது.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான மருந்துகள் இருக்குது? பெருவயிறுன்னு சொல்லுவாங்க, இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் இருக்குது?
ஆமாம்.
அனிமிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்த சோகை, உடல்ல ரத்தம் குறைஞ்சிட்டே போகுது அப்படின்றாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான மருந்துகள் வந்து சித்த வைத்தியத்தில் இருக்கு?
அனைத்து விஷயங்களுக்கும், அதாவது பெருவயிறு, இரத்த சோகை, ஜாண்டிஸ், இந்த காமாலை, ஆமாம், உடல் ரீதியாகவே பலவீனமாக இருக்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூரணம் இருக்குது.
ம். மஞ்சள் காமாலை, ம். ஆ
அதை கஷாயம் வச்சு குடிக்கிறது, கஷாயம் வச்சு குடிக்கிறது.
குடிக்கலாம். ஓகே ஓகே,
அதில் என்னென்ன மூலிகை பொருட்கள் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் பார்த்துடலாம்.
நிச்சயமாக பார்க்கலாம் ஐயா.
முதல்ல இருக்கிறது கோரைக்கிழங்கு.
நேரில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கோரை கிழங்கு. ரொம்ப அற்புதமான ஒரு வாசனை உள்ள ஒரு அருமையான மூலிகை. இது அநேக நோய்களை சரி பண்ணக்கூடியது கோரைக்கிழங்கு.
அடுத்தது அதிமதுரம்,
அடுத்தது அதுக்கு பேரே அதிமதுரம்னு வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை.
நெல்லி வத்தல்,
அடுத்தது காஞ்ச நெல்லி காய் வத்தல்.
அடுத்தது சந்தனத்தூள், சந்தன கட்டையாக வைக்கலாம், நம்ம இப்போ பவுடராக வச்சுருக்கோம்.
ஆமாம், சந்தன பவுடராக வச்சுருக்கோம்.
கோஷ்டம்,
இது கோஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை.
பேரிச்சை,
இது பேரிச்சை பழம்.
வெட்டிவேர்.
இது நார்மலாக எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரிகிற வெட்டி வேர்.
ஆமாம், இதுதான் வந்து இப்போ நாம் பேசிக்கிட்டு இருந்த அந்த நோய்களுக்கான தீர்வு தரக்கூடிய மூலிகை கடைச்சரக்கு பொருட்கள். ஆமாம், இதில் பேரிச்சையை தவிர மீதி எல்லாமே தனித்தனியாக ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி இடித்து பவுடர் பண்ணிக்கணும்.
கடைச்சரக்கு பொருட்கள். ஓகேங்க,
அந்த பவுடர் பண்ணினதில் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
ஆமாம், அப்படி பார்க்கும்போது இந்த ஆறு ஐட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் வருது.
ஆமாம்.
இந்த முந்நூறு கிராமையும் சலித்து ஒரு களையத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
ஒரு மண் சட்டி களையத்தில் எடுத்து வச்சுக்கணும்.
ம் ம்
எடுத்து வச்ச பிறகு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையிலையும் சாயந்தரமும் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி, நூற்றி எண்பது எம்எல் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிராம் பொடி.
ம். ம்.
இப்போ நம்ம இப்போ கலந்து வச்சுக்கிற பொடியில் இருபது கிராம் பொடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
ம் ம் ம். ம்.
கொதிக்க வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா அதில் பேரிச்சையும் போட்டுக்கலாம்.
ம்.
பேரிச்சை ஏன்னா ஒரு ஒரு பத்து கிராம் பேரிச்சையை வந்து அந்த தண்ணியிலேயே போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
ம்.
நல்லா கலந்து உறவாடி மெல்ட் ஆன பிறகு அதை எடுத்து ஆற வச்சு காலையிலையும் சாயந்தரமும் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க
ம். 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 ம்.
ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகும்.
ம். அதிகமாகும்.
ஆமாம், ரத்த அபிவிருத்தி ஆகும்.
ம்.
அடுத்தது பெருவயிறுன்னு சொன்ன பார்த்தீங்களா?
மஞ்சக்காமலைனால வயிறு வந்து வீங்கிக்கும், வயிற்றுல நீர் கொத்துக்கும்.
பி ம்
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த அந்த இடத்துல நீர் கொத்துக்கும், ரொம்ப கிரிட்டிக்கல்னு சொல்லுவாங்க.
ஆமாம். அது அது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மற்ற உடல் உஷ்ணத்தினால பாதிக்கப்பட்ட வியாதிகள் இது எல்லாமே வந்து சரியாகும்.
ம்.
மஞ்சக்காமாலை வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், அதாவது வந்து மது பழக்கம் அல்லது வேறு உணவு முறை மாற்றங்கள் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சுகாதாரம் இல்லாத தண்ணி அதை குடித்தாலும் காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி மூலமாகவும் காமாலை வரும்.
கண்டிப்பாக.
நம்ம சுகாதாரமற்ற தண்ணி இருந்தது நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதுலேயும் காமாலை வரும்.
ம்.
இது மாதிரி எந்த வகையான பிரச்சனைகள் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் பதினஞ்சே நாள் தான்.
ம்.
மன்மத உருண்டை எப்படி பதினஞ்சு நாளோ அதே மாதிரி இந்த காமாலைக்கு பெருவயிறுக்கும் பதினஞ்சு நாள் தான் மருந்து.
பதினஞ்சு நாள்
பதினஞ்சு நாள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஆ கிடைக்கும்.
நிச்சயமாக கிடைக்கும்.
ஒருவேளை க மஞ்சக்காமாலை வந்து லிவர் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து சாப்பிட முடியாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கலாம் இல்லையா?
தாராளமாக தரலாம்.
ஓகே நேயர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை கொடுத்துருக்காரு. ஒருவேளை நீங்கள் மஞ்சக்காமாலை, அதாவது கல்லீரல் பிரச்சனைக்காக ஃபேட்டி லிவர் இருக்குது, மற்ற பிரச்சனைகள் இருக்குது, அதனால் நீர்க்கோத்து இருக்குது, சாப்பிட முடியுன்றவங்க மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதோடு சேர்த்து இந்த கஷாயங்களும் குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அதுலேருந்து நீங்கள் ரிகவரி ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் கல்லீரல் இருக்கிற ராஜ உறுப்புகளிலே பெரிய உறுப்பு இது. ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் கல்லீரல் என்ன போனால் என்னுடைய பர்சனல் விஷயமா நான் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, கல்லீரல்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் உறுப்புகளிலே கல்லீரல் மட்டும்தான் வெட்ட வெட்ட வளரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான உறுப்பை நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் கல்லீரலுக்கு தேவையில்லாத, அதாவது அதுக்கு பிடிக்காத உணவுகளை நம்ம கொடுக்காம இருக்கிறது நல்லது. என்ன பிடிக்காது? கொழுப்பான உணவுகள் பிடிக்காது, ஆயில் ஃபுட்டு பிடிக்காது, சரிங்களா? ஆல்கஹால் பிடிக்காது, போதை பழக்கங்கள் பிடிக்காது, அதிக இனிப்புகள் பிடிக்காது. இப்படி அதுக்கு என்னென்ன பிடிக்கும்? கல்லீரலுக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி துவர்ப்பு பிடிக்கும், கார்ப்பு பிடிக்கும், ஆறு சுவைகள் பிடிக்கும், நேச்சுரலான உணவுகள் பிடிக்கும், பழங்கள் காய்கறிகள் பிடிக்கும். சாப்பிடுங்க. சரியான அளவு தண்ணி குடிக்கிறது பிடிக்கும், சாப்பிடுங்க. பசி எடுத்தால் சாப்பிடுங்க, தாகம் எடுத்தால் தண்ணி குடிங்க. லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க. நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப அற்புதமான தகவல் கொடுத்துருக்காங்க. இது கல்லீரல் பாதிப்பு இருக்கிறவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. கல்லீரல் பாதிப்பு இல்லை, ஆனால் குடிச்சிட்டு இருக்கேன், இவ்வளோ கல்லீரல் பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறவங்களும் இது அடிஷ்னலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்லீரலில் இருக்கிற அந்த கழிவுகள் எல்லாமே டீடாக்ஸ் ஆகி கல்லீரல் புதுமையாக மாறும். சரிங்களா? ஒரு வருஷத்தில் கல்லீரல் தன்னை தன்னை புதுப்பிக்கும். சரிங்களா? அதனால் ஒரு அற்புதமான உறுப்பை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. இதை வந்து நார்மலாக இருக்கிறவங்க கஷாயம் பண்ணி குடிக்கலாமா? தாராளமாக டீ போட்டு குடிக்கலாம். வாரத்துக்கு ஒரு முறையாவது ஒரு ஐம்பது எம்எல் குடிச்சு பாருங்களேன், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், வருமுன் காப்பது மிகவும் சிறப்பானது. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.